ஸோ migraine அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் வீடியோவில், இந்த மூளையில் ரத்த குழாய் விரியும், அந்த விரியும் போது பெயின் வரும். ஸோ யூஸ்வலாக அந்த ஒரு சைடு வர்றதை நம்ம ஒத்த தலைவலி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். பட் அது ஒரு சைடு தான் வரணுன்ட்டு இல்லை, ரெண்டு சைடு வரலாம். மைக்ரைனோட வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ட்ரீட்மெண்ட் வித்தியாசமாக இருக்கும். அதனால் எல்லா பேஷண்ட்ஸ் ஒரே மாதிரி migraine அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கும், சிம்டம்ஸ் வித்தியாசமாக இருக்கும், ட்ரீட்மெண்ட் வித்தியாசமாக இருக்கும். வணக்கம், நான் நரம்பியல் மருத்துவர் வேதநாயகம், ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்து பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து migraine. ஸோ migraine அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் வீடியோவில், இந்த மூளையில் ரத்த குழாய் விரியும், அந்த விரியும் போது பெயின் வரும். ஸோ யூஸ்வலாக அந்த ஒரு சைடு வர்றதை நம்ம ஒத்த தலைவலி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். பட் அது ஒரு சைடு தான் வரணுன்ட்டு இல்லை, ரெண்டு சைடு வரலாம். பின் மண்டை வலிக்கலாம், கழுத்து வலிக்கலாம். இந்த மாதிரி migraine வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அடுத்து கிளஸ்டர் migraine சொல்லுவோம், அதாவது கிளஸ்டர் அட்டாக்னு சொல்லுவோம். யூஸ்வலாக அந்த ஹெட்டேக் வந்து கண்ணை சுற்றி வரும், கண்ணை தண்ணி வரும், மூக்கடைச்சிக்கும், படபடப்பாகும், வேர்த்து போயிடும். இது கிளஸ்டர் அட்டாக்னு சொல்லுவோம். இந்த அட்டாக்கு கூட migraine சேர்ந்துருக்கும், அதுக்கு வந்து கிளஸ்டர் migraine பேர். இது ஒரு டைப்பு. இப்படியும் பேஷண்ட் வந்து ப்ரெசென்ட் ஆவாங்க. அப்புறம் சைனஸ் migraine ஒன்று இருக்குது. அதாவது யூஸ்வலாக அந்த சைனஸ் ஹெட்டேக்னு சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாரும், எனக்கு சைனஸ் இருக்குது, ஹெட்டேக் இருக்குது அப்படிம்பாங்க. யூஸ்வலாக அது அப்படி கிடையாது. அந்த சைனஸ் வந்து சீல் பிடிச்சாதான் ஹெட்டேக் வரும். சைனஸ் இருக்கிற எல்லாத்துக்கும் ஹெட்டேக் வராது. ஸோ அப்போ அந்த சைனஸ் migraine அப்படின்னா சைனஸ் இருக்கிறவங்களுக்கு migraine symptoms இருக்கும், அதுக்கான பேர் வந்து சைனஸ் migraine அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது வந்து மென்ஸ்ட்ருவல் migraine அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக அந்த பீரியட்ஸ் மாறும்பொழுது பெண்களுக்கு வந்து ஹெட்டேக் வரும். எய்தர் வந்து பீரியட்ஸ் டைம்லையோ அல்ல 1 or 2 days, 3 to 5 days முன்னையும் பின்னையும் அந்த ஹெட்டேக் சேர்ந்து வரும். ஸோ அதை வந்து மென்ஸ்ட்ருவல் migraine சொல்லுவோம். ரெட்டினல் migraine ஒன்று இருக்குது. ரெட்டினல் migraine அப்படின்னா கண்ணோட ரெட்டினா இருக்குல்ல, அந்த ரெட்டினாவோட பிம்பம்லாம் மாறி மாறி அலையலையாக தெரியும். ஸோ அப்போ கூட அசோசியேட்டாக ஹெட்டேக் வர்றது ரெட்டினல் migraine சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஹெமிபெரட்டிக் migraine அப்படின்னு, அந்த migraine அட்டாக் வரும்பொழுது கை கால் வந்து அவங்களால தூக்கவே முடியாது, ஒரு சைடு தூக்க முடியாமல் இருக்கும், பார்க்கறதுக்கு ஸ்ட்ரோக் மாதிரியே இருக்கும். ஸோ அப்போ நம்ம உடனே எம்ஆர்ஐ பண்ணிட்டு ஸ்ட்ரோக் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அது மோஸ்ட் லைக்லி வந்து ஹெமிபெரட்டிக் மைக்ரைனாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கிரானிக் migraine ஒரு கண்டிஷன்ஸ், அதாவது ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே ஹெட்டேக் மோர் தென் 5 டைம்ஸ், இதே மாதிரி monthly more than 5 times for more than 3 months இருக்குது அப்படின்னா அது கிரானிக் migraine சொல்லுவோம். ஸோ இவ்வளோ வெரைட்டியாக நம்ம மைக்ரைனை பிரிக்கிறோம். அதுபோக ஸ்டேட்டஸ் மைக்ரேனியஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதாவது migraine வந்து மோர் தென் 72 ஹவர்ஸ் தொடர்ந்து வலி இருந்துகிட்டே இருக்கிறது, 3 நாளைக்கு மேலே வலி இருந்துகிட்டே இருந்ததுன்னா ஸ்டேட்டஸ் மைக்ரேனியஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி மைக்ரைனோட வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ட்ரீட்மெண்ட் வித்தியாசமாக இருக்கும். அதனால் எல்லா பேஷண்ட்ஸ் ஒரே மாதிரி migraine அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கும், சிம்டம்ஸ் வித்தியாசமாக இருக்கும், ட்ரீட்மெண்ட் வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி ப்ரெசென்ட் ஆக மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னங்கிறது நம்ம தான் பார்த்து டயக்னோஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.